அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எதை குறித்து பேச போறோம்னா, நேற்று முன்தினம் திமுகவோட இளைஞரணி மாநாடு நம்ம சின்னவர் உதயநிதி அவர்கள் தலைமையில விருதுநகர்ல நடைபெற்றது. இந்த மாநாட்டுல நடந்த பல கேலி கூத்துகள் மற்றும் கழக உடன்பிறப்புகளின் செயல்பாடுகள், அந்த கொள்கை பிடிப்போடு அவங்க செஞ்ச விஷயங்கள் மற்றும் தவெக தரப்புல இருந்து இந்த மாநாடு முடிஞ்ச உடனே பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருது திமுக மீது. அதை குறித்தும் இந்த காணொலி நம்ம பேச போறோம். வாங்க பார்ப்போம். பொதுவா திமுகவோட மாநாடு, திமுகவோட கூட்டம், திமுகவோட செயல்பாடு அப்படின்னாலே உடனே எல்லாருக்கும் நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? இருநூறு ரூபாய் குவார்டர் பிளஸ் கோழி பிரியாணி, இது மூணு ஞாபகம் வரும். இதுதான் வந்து கழக உடன்பிறப்புகளின் ஒரு மாநாட்டுக்கான திட்டமிடலுக்கு இது மிக அவசியம். நீங்க வந்து கழக உடன்பிறப்பா இருக்க வேண்டுமா, இது மூன்றுக்குள்ளேயே நீங்க வந்து அடங்கணும். ஓகே, அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆஹ் அப்படின்னாப்பா எல்லாருமே நீங்க தெரிஞ்சிடும், என்ன அந்த மாதிரி காசு கொடுத்து கூட்டு போனான்னு சொல்லுவேன், இல்ல வேற என்ன சொல்ல போற, சாப்பாடு அடிச்சுக்கிட்டாங்க அதுதானே சொல்ல போற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதையும் தாண்டி கழக உடன்பிறப்புகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா வந்து கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சி இல்லையா திமுக என்பது, பல ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து கொள்கையை மட்டுமே பேசி வளர்ந்த கட்சி இல்லையா. அதனால அதுல இருக்கிறவங்க அனைவருமே வந்து ஒரு கொள்கை பிடிப்போட இருப்பாங்கல்ல. அந்த கொள்கை பிடிப்போட இருந்தவங்க எல்லாம் என்னென்ன பண்ணாங்க நம்ம உடன்பிறப்புகள் அப்படின்னா, நம்ம ஆட்கள் வந்து சரக்கு வந்து நீ மாநாட்டு கூட்டம் முடிச்சுட்டு தான் தருவ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசியிருப்பாங்க போல. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கழக உடன்பிறப்பு என்ன பண்ணிட்டாரு, மாநாட்டு திடல்ல இறங்கி கோட்டரை பிடிச்சிட்டு ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாரு. நீ என்னடா வெண்ண மாநாட்டை முடிச்சுட்டு தர்றது, நான் போதையை போட்டு தான்டா பார்ப்பேன், ஒரு கட்டிங் போட்டா தானே கணக்கு வரும் அப்படின்றது போல சரக்கை போட்டுட்டு அந்த பிடிச்ச ஆர்டர் வீடியோ பார்த்துருப்போம். அதையும் போடுற நீங்களும் பார்த்து அந்த கொள்கை பிடிப்பை பாருங்க. அப்ப இது ஒரு புறம் இருக்க, ஆஹ் வழக்கம் போல நடக்கிறது தான் இந்த வாழை மரங்கள் தோரணங்கள் கட்டுறதை பிடிச்சி இழுத்து அதை நாசமாக்கி சேரையை உடைச்சி அங்க இருக்கிற ஏதோ பொருட்கள்லாம் சாப்பிட்றதுக்கு வைக்கிறாங்களாமே, கட்டை பேக்ல தண்ணி, மிக்சர் பாக்கெட்டு, ஸ்வீட்டு, அதையெல்லாம் அதுக்கு அடிச்சுக்கிட்டு இருந்த விஷயத்தை தான் நம்ம பார்த்திருந்தோம். அதையும் தாண்டி அதையும் தாண்டி புனிதமானதுன்ற மாதிரி புதிதா வந்து திமுக இப்போ ஒரு யுக்தியை எடுத்திருக்காங்க. யுக்தி இல்ல, காப்பி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். விஜயோட ரசிகர்கள், தொண்டர்கள், தவெக கட்சி சார்ந்தவங்க வந்து பொது வெளியில எழுதி வராங்க. என்னன்னா, விஜய் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள், விஜய் அவர்களை பார்த்துதான் திமுக இந்த மாநாட்டுல நிறைய பண்ணிருக்காங்க, எங்களை குறை சொல்லி இந்த அந்த கட்சி எங்களை பார்த்தா காப்பி அடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அந்த ரேம்ப் வாக்குன்னு சொல்ற இதுல வந்து முதன் முதல்ல விஜய் அவர்கள் தான் பயங்கரமா பிரம்மாண்டமா, சிலர் நடத்திருக்கலாம், ஆனா பிரம்மாண்டமா வந்து ஒரு ரேம்ப் வாக் பண்ணி அந்த துண்டை இப்படி தூக்கி போறதா இருக்கட்டும், அது இதெல்லாம் பண்ணாரு. அந்த செல்ஃபி எடுக்கிறது, இந்த விஷயம் எல்லாம் விஜய் அவர்கள் பண்ணி நிறைய ஃபேமஸ் ஆச்சு. அந்த விஷயத்த நம்ம கழக சின்னவர் இளைஞர் அணி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் செல்ஃபி எடுக்கிறது, அந்த உடை அதெல்லாம் சொன்னாங்க. அடுத்து அதையும் தாண்டி வந்து நம்மளுடைய அப்பா ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த நடை ரேம்ப் வாக்கில் நடந்து கொண்டே வந்து அப்படியே மேல இருக்கிறவங்களாம் ஏறி அவர் கை கொடுத்து பூங்கொத்து கொடுத்து அப்படியே அவர் துண்டை இப்படி தூக்கி போடக்குள்ள ஆஹ் அப்படி அந்த அந்த படையப்பா ஸ்டைல் மாதிரி அப்படி வந்து போகுதுன்ற மாதிரி அப்ப அதை காப்பி அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு தவெக தரப்பினர் சொல்றாங்க. சரி, இது வந்து நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தா என்ன கேட்கிறேன் அப்படின்னா, திமுக விஜய் அவர்களை தவெக கட்சிக்கிட்ட என்னென்னலாம் சொன்னீங்க அட்வைஸ், மாநாடு என்றால் எப்படி இருக்கணும், கழக தோழர்கள் நடத்தும் மாநாட்டை வந்து பாருங்க, நாங்கள் தான் அனைத்திற்கும் அனைத்து கட்சிகளுக்கும் எடுத்துக்காட்டு, எங்களுடைய கூட்டத்திற்கு வருவர்கள் எப்படி வருகிறார்கள் அப்படி இப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? அப்படி சொல்லிட்டு விஜய் அவர்களை நீங்க விமர்சனம் பண்ணலாம். ஆமா, அந்த அந்த குறிப்பிட்டு சொல்றேன், அது கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பது பேர் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே திமுக வந்து எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நான் திமுகவை பார்த்து கத்துக்க வேண்டும் இந்த தவெக கட்சி, திமுக மாநாட்டுல வந்து கலந்துக்குவாங்க பாருங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க. ஆனா கடைசியில விஜய் அவர்களை தான் காப்பி அடிச்சு வச்சிருக்கீங்க. நீ என்னடா திடீர் விஜய்க்கு சப்போர்ட் பண்றேன்னு கேட்காதீங்க. இல்ல, இதுதான் உண்மை. நம்ம எது உண்மையோ அதுதான் எனக்கு தனிப்பட்ட முறையில எது உண்மைன்னு சொல்லுது அதுதான். இல்ல பார்க்கக்குள்ளே அதான் தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வரையும் வந்து எத்தனையோ மாநாடு நடத்திருக்காங்க திமுக. ஆனா அதை அந்த ஃபாலோவை அவங்க பண்ணதில்லை. அந்த மாதிரி விஷயத்த செல்ஃபி எடுக்கிறது, துண்டு தூக்கி போறது, ரேம்பாகல் நடக்கிறதுன்னு. அப்ப அந்த விஷயத்துல இவங்க ஃபாலோ பண்றாங்க. அப்ப அது கரெக்டா தப்பா அப்படின்றது ஒண்ணு. இப்ப விஜய் அவர்கள் பண்ணதே தப்பு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். தேவையில்லாம வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து நெருக்கடி ஏற்படும் வகையில நேரத்தை வீண் பண்ணி மாநாட்டுக்கான முக்கியமான விஷயங்கள் எதையுமே இல்லாம வெறும் உருட்டே வெறும் பில்டப் மட்டுமே காமிச்சிட்டு போறத அவங்க அரசியலா நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு கொள்கை சொல்லி கோட்பாடு சொல்லி பேச மாட்டாங்கன்னு சொல்லி ரசிகர்களை தொண்டராக மாத்தி புரிய வைக்க மாட்டாங்க கொள்கைகளை அப்படின்னு நம்ம விமர்சனம் வைக்கிறோங்க விஜய் மீது. அதேதான் திமுகவும் பண்றீங்க. ஏதோ கொள்கை வந்த கட்சி, அறுபது ஆண்டுகள் கொண்ட கட்சி, இது அவர் இருந்த கட்சி, சுவர் இருந்த கட்சின்னு சொல்லிட்டு இந்த புதியதா வந்துக்கிறவங்கள ஃபாலோ பண்றீங்க. அப்ப இது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வருது. பொதுவான பார்வைக்கு ஒரு கேள்வி வருது. சரி, ஏன் இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, விஜய் அவர்களை பார்த்து உண்மையிலேயே பயப்படக்கூடியவர்கள் திமுக மட்டும்தான். மிக முக்கியமா திமுக, அதிமுக இவங்களுடைய வாக்குகள் தான் பிரிய போகுது. முக்கியமா திமுக, ஏன்னா என்னுடைய கொள்கை எதிரி, என்னுடைய அரசியல் எதிரி, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லிட்டாரு. அதிமுக வேற தொட கூட இல்லை. அப்ப திமுக பயத்துல இருக்காங்க. திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் விஜய்க்கு போச்சுன்னா விஜய் மிகப்பெரிய அளவுல வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆனா இதுவரை எத்தனையோ சர்வே எடுத்தாங்க, விஜய் ஒண்ணும் முதலமைச்சர்லாம் யாரும் சொல்லல, ஆஹ் திமுகவுக்கு தான் வந்து போயிட்டு இருக்குன்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த ஆதரவு சேனல் அதிமுக ஆதரவு சேனலா, பாஜக என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவா போட்டு விடியா, திமுக ஆதரவு சேனலா இதை போட்டு விடு, விஜயா அது எதனா கொடுத்து விஜய்க்கு எதனா போட்டு விடு, பத்து பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் அடிச்சு விட வேண்டியதுதான். அப்ப அது பிரச்சனை இல்லை. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா, அது எல்லாரும் சொன்னாங்க விஜய் வந்ததுதான் நாம் தமிழர் போயிரும், நாம் தமிழர் வாக்கு முடிஞ்சு அதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நாம் தமிழர் கட்சி என்பது கொள்கைக்காகவும் கோட்பாட்டிற்காகவும் இருந்த ஓட்டு, அது என்றைக்கும் சிதறாது என்பது விஜய் கட்சிக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்ப மிக முக்கியமா அடி வாங்க போறது திமுக தான். அப்ப ஒரு தேர்தல் பயத்துல இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. எதையாவது பண்ணி ஒரு இப்ப இளைஞர்கள் இருந்தாங்கன்னா இந்த இந்த மாதிரி விஷயத்துல விரும்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி டைலாக் அடிக்கிறது, விஜய் பண்ற அதே பாணியை சில விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷ கட்சி, கொள்கை வாய்ந்த கட்சி எங்க போய் நின்று இருக்குது பாருங்க. கடைசியில போய் ஒரு நம்ம ஆளு ஒண்ணும் தெரியாது தற்கொலை கும்பலை பார்த்துதான் காப்பி அடிக்க வேண்டியதா இந்த நிலைமை ஆயிருக்கு. இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இந்த மாநாட்டு இந்த விஷயத்தை குறித்து நீங்க வந்து நம்மளுடைய கழக தோழர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த தேர்தல்ல யாருக்கு மிகப்பெரிய ஒரு விஜயோட வருகை பாதிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறேன்ட்டு இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. யாருமே அதிகமா பதிவு பண்ண மாட்டீங்க. கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.